இன்ஃபேக்ட் இது வந்து நிறைய பேருக்கு கவர் ஆகாது. மோர் அண்ட் மோர் எக்ஸ்க்ளூஷன் நடக்கும். More and more precarious job create ஆகும். அதாவது நிலையற்ற தன்மையுடைய வேலைகள் வந்து கிரியேட் ஆகும். குறிப்பாக யூத் அண்ட் விமனுக்கு யூத்தினுடைய வேலை வாய்ப்பு இனிமேட்டு வரப்போகிறவங்களுக்கு கவர்மெண்ட் ஜாப்ஸ் அப்படின்ற ஒரு கனவு கூட இனிமேட்டு இருக்காது. அப்படி ஃபிக்ஸ்ட் டேர்ம் எம்ப்ளாய்மெண்ட்டை எல்லாத்துக்கும் கொண்டு வராங்க. ஸோ என்னுடைய வாழ்க்கையை, என்னுடைய குடும்பத்துடைய தேவையை, கனவுகளை நான் வந்து அதிகப்படுத்துறதுக்கோ பூர்த்தி பண்ணுவதற்கோ எனக்கு வந்து இந்த சமூகத்தில் வேலைக்கு வாய்ப்பே கிடையாது அப்படின்ற ஒரு நிலைமையை தான் வந்து யூத் மத்தியில் இவங்க கொடுக்குறாங்க இந்த சட்டத்தின் மூலியமாக. இதை மறைப்பதற்கு தான் இவங்க வந்து நான் ஏழாம் தேதிக்குள்ளே சம்பளம் போட்டுருவேன், ஆணுக்கும் பெண்ணுக்கும் சமமான ஊதியம் கொடுக்க கொடுக்க வச்சுருவேன், அதிகமான சம்பளம் வாங்கலாம் நீங்கள் வந்து பெண்கள் வந்து ராத்திரி வேலை செஞ்சால், ஃபிக்ஸ்ட் டேர்ம் எம்ப்ளாய்மெண்ட் வந்துருச்சுன்னா உங்களுக்கு வந்து சமூக பாதுகாப்புலாம் கிடைக்கும் அப்படின்னு வந்து ஒரு பிம்பத்தை வந்து கட்டி அமைக்கிறாங்க. ஆனால் உண்மையில் என்னென்னா ஐடியில் ஸ்பெசிஃபிக்காக பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் மாத கடைசியிலே சம்பளம் கிடச்சிரும். ஏழாம் தேதி வரைக்கும்லாம் யாரும் வெயிட் பண்ண மாட்டாங்க. இது சரியான திருட்டு பையனாக இருக்கான், முன்னாடியே கிடைக்கிறத நாங்கள் வந்து ஏழாம் தேதி கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. எவ்வளோ இம்பேக்ட் வந்து நைட்டில் வேலை செய்கிற குறிப்பாக பெண்களுக்கோ இல்லை ஆண்களுக்கோ நைட் ஷிஃப்ட்டில் என்ன பாதிப்புகள் ஏற்பட போகுது, ஏற்படுது ஆல்ரெடி அப்படின்னு வந்து ஆக்குபேஷன் ஹெல்த் அண்ட் சேஃப்டின்னு ஒரு கோடு வச்சுருந்தாலுமே அறிவியல் பூர்வமாக ஆராய்வதற்கு இவங்ககிட்ட எந்த திட்டமும் கிடையாது, இது வரைக்கும் பண்ணதே கிடையாது. இதெல்லாம் பண்ணாதனால தான் அதிகப்படியாக வேலை செய்யுங்க, சண்டே ஆர் நாராயணமூர்த்தியோ இவங்கள சொல்கிற மாதிரி தொண்ணூறு மணி நேரம் வேலை செய்யுங்க, அதிகப்படியாக வந்து உழைச்சிங்கன்னா நாடு முன்னேறிடும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாக்கெட்டில் போட்டு போகிறதுக்கு இவங்க சொல்கிறாங்க. ஸோ இந்த அறிவியல் பூர்வமாக அனலைஸ் பண்ணாதனால எவ்வளவு தான் டெக்னாலஜி ஒரு சைடு வளர்ந்தாலும் அதனுடைய அட்வான்டேஜஸை ஒர்க்கிங் ஃபோர்ஸுக்கு கொடுக்காம, வேலை நேரத்தை கம்மி பண்ணாமல், அவங்களுடைய வேலை நேரத்தை அதிகரித்து இன்னும் வந்து அவங்கள வந்து கொல்ற ஏற்பாடு தான் இந்த சட்டத்தில் வந்து நடந்துகிட்ருக்கு.